பிரபாகரனை தீவிரவாதி தமிழன்னே சொல்றானாடா அதையும் கேட்டுட்டு மான தமிழன் நிக்கிறானாடா வீரப்பன மாயாவை திருட்டு பயங்கரானடா வீரப்பன திருநா கருணாநிதி ஜெயலலிதாக்கு பேர் என்னடா பேர் என்னடா பேர் என்ன வீரப்பன் கட்டி வச்ச பங்களாத்தனடா வாங்கி வச்ச தேட்டத்தனடா கட்டி வச்ச பொண்டாட்டியத்தனடா பெத்து போட்ட பிள்ளைகள் கொடுத்த பதவியத்தனடா சொல்றா ஒரு அயோக்கிய பேர் சொல்றா பார்ப்போம் பெருமை மிக்க

தீவிரவாதி என்ன கேட்பான் சீமான் தனி நாடு கேட்பியா கேட்டா குடிப்பியா குடுப்பியா அப்படி சோழ் மேல கை விட்டு நம்ம வந்து என்ன செப்பரேட் தனி நாடா நானு தண்ணி கேட்டா தர மாட்டேங்கிற தனி நாடு கேட்ட குடுத்து நீ